நமக்கு சாத்தே மிங்கு நமக்கு கார்த்தது அன்னோரு அவன் சாட்சி நானும் அந்த வார்த்தை நானும் எந்த வார்த்த நானும் நோட்னிங் ஜெக்து நோட் ഈ നാക്ഷിയാണ് ജഗത്തോട് എന്ത് ജഗത്തോ സാക്ഷിയായി തന്നെ സാക്ഷിയാണ് തന്നെ ఆ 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 காபு ஏன்னு மொதலிங்காயிட்டு வைத்த நான் நீளாதவ் இந்த சாட்சிய சாட்சிய சாட்சி நோடத்தாட்சி நோட் இது தாயி தாயி